Trichy மரக்கடையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவங்க நின்றுட்டு இருந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டியூப் லைட்டு, மர சாமான்கள்லேருந்து எல்லாத்தையுமே உடச்சி வச்சுட்டு போயிட்டாங்க, பேனர் கிணறுலாம் கிழிச்சு வச்சுட்டு போயிட்டாங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் ஆகட்டும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள் எப்போ விஜய் அவர்கள் அவரோட தொண்டர்களை எஜுகேட் பண்ண போறான்ற ஒரு கேள்வி.
அது ஏன் கேட்டால் ஜாமான் ரொம்ப செலவாகுது. அதில் சாதகம்லாம் போடுறீங்க, பல்பெல்லாம். அது ஏன் கேட்டால் ஜாமான் ரொம்ப செலவாகுது. அதில் சாதகம்லாம் போடுறீங்க, பல்பெல்லாம்.
பேடிஎம் இல் 200 ரூபாய் பெறப்பட்டது.
இந்த இடத்துல வந்து அந்த வீடியோ வந்து வெளியிட்டதில் எந்த விதமான தவறும் கிடையாது. அந்த வீடியோ வெளியில் வந்தோடனே திமுக காரங்க கதற தான் செய்வாங்கன்னு எங்களுக்கு தெரியும். அதை பார்த்த உடனே கதறிட்டு இருப்பாங்க திமுக காரங்க மொத்த பேரும்.
கோடான கோடி உழைக்கும் மக்களின் உணர்வுமிக்க தம்பிகளின் பேராதரவை பெற்று தமிழ் மாநிலத்தின் முதல்வர் நாற்காலியை சாமானியன் அலங்கரித்தான் என்ற சாதனையை தொடங்கி வைத்த இந்த அண்ணாதுரை அன்று தலைமை தாங்க தம்பிகளை அழைத்தேன். இன்று தம்பி விஜய் உன்னை அழைக்கிறேன்.
அவர் ஒரு வேளை இன்றைக்கு இருந்திருந்தார்னா, இந்த அவல நிலையை பார்த்துருந்தாருன்னா, எங்கள் தலைவரை தான் தம்பி வா தலைமை இருக்கவான்னு கூப்பிட்டுருப்பார். அப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து அண்ணா வந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிடுறோம், தம்பியே வா தலைமை இருக்கவான்னு சொல்லிட்டு அண்ணா பேசுறது போல ஒரு ஏஐ வீடியோ வருது அப்படின்னா, உண்மையிலேயே நீங்கள் அண்ணாவின் வழியாக செயல்பட்டுருந்தீங்கன்னா மக்கள் எங்களை கேள்வி கேட்டிருப்பாங்க. நீங்கள் ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, திமுக தான் சரியாக இருக்குது அண்ணா வழின்னு மக்கள் கேள்விப்படுறாங்க. எந்த மக்களாவது கேள்வி கேட்குறாங்களா? திமுக காரன் மட்டும்தான் கேள்வி கேட்பாங்க.
தம்பி வா, தலைமை தாங்க வா.
அண்ணா அவர்கள் வந்து என்ன ஒரு கோட்பாடை முன்வைத்து வந்தாரோ, எப்படி அந்த மக்களுக்காக உழைத்தாரோ, அப்படி உழைக்கணும் அப்படின்றதுக்காக அண்ணாவை வந்து நம்ம வழிகாட்டியாக நம்ம பார்க்குறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் திமுக ஆட்சி அண்ணா சொன்னபடி நடக்குதா? அப்போ அண்ணா சொல்லி கொடுத்த எதையுமே ஃபாலோ பண்ணாத நீங்கள் பேருக்கு மட்டும் அண்ணா பேரை வச்சுக்கிட்டு வந்து நாங்கள் வந்து அண்ணா வழியில் வந்த பிள்ளைகள், எங்களுக்கு வாக்களியுங்க, நாங்கள் தான் தமிழ்நாட்டில் வந்து பாரம்பரியமாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை பார்க்குறவங்க சிரிக்க மாட்டாங்களா?
என் பெயரையும் படத்தையும் வைத்து ஆட்சியை தொடர்ந்தவர்கள் தமிழ் மாநிலம் முன்னேற உழைப்பார்கள் என்றால் தன் மகன்கள் முன்னேற உழைத்துக் கொண்டார்கள்.
நீங்கள் தந்தை பெரியார் வழியை கடைபிடிக்கிறேன்னு சொல்கிறீங்க. தந்தை பெரியார் வழியில் கடைபிடிச்சிருந்தா இன்றைக்கு வந்து சாதிய ஆணவ படுகொலைக்கு எதிராக தனி சட்டம் ஏன் ஏற்ற மாட்டீங்க? நீங்கள் ஏற்றன்னு சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தீங்க, வாக்குறுதி கொடுத்தீங்களா, இப்போ ஏன் நீங்கள் வேணான்னு சொல்கிறீங்க? ஒரு மிகப்பெரிய இமாலய சாதனையாக வந்து மதுபானம் விற்பதில் தான் இந்த திமுக அரசு செஞ்சுக்கிட்டு இருக்குது. இதுதான் அண்ணா சொல்லி கொடுத்ததா? இந்த வழியில தான் உங்களை அண்ணா போக சொன்னாரா?
உழைப்பவனின் பசி உணர்ந்ததால் ஒருபடி அரிசி 1 ரூபாய்க்கு தந்தேன். எனக்கு பின்னால் வந்தவர்கள் அதனை இலவசமாக்கினாலும் சாராய கடைகளை அரசுடைமையாக்கி கஜானாவுக்கே ஏழைகளின் வீட்டு அரிசியை வேறு வழியில் பறித்துக் கொண்டார்கள்.
அண்ணா போட்டோ போடும்போது
எம்ஜிஆர் போட்டோவை அண்ணாமலை கூட தான் சார் பயன்படுத்தினாரு.
ஏன் அதுக்குன்னு அண்ணாமலை ஆதரித்து மக்கள் இவ்வளோ பெரிய வரவேற்பு கொடுத்துட்டாங்களா? இவ்வளோ பெரிய தண்ணி அடிச்சா மக்கள் வந்துட்டாங்களா? இன்னைக்கு அவரே கட்சியில் கிடையாது, ஓரம் கட்டி வச்சிருக்கிறாங்க.
சமீபத்தில் செங்கோட்டையன் அவர்கள் வந்து முரண்பட்டிருந்தார் அதிமுகல. அவர் வச்ச முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தோட வெற்றி விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா
எம்ஜிஆர் போட்டோ ஜெயலலிதா போட்டோவே இல்லை, ஸ்ட்ரைட்டாக எடப்பாடி போட்டோல போயிடுச்சு அப்படின்னு.
அதுதான் சொல்கிறேன், கட்சிகள் தடம் மாறிடுச்சு. எங்கள் தலைவர்லாம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நான் இப்போ வந்து ஏதாவது ஒரு வார்த்தை சீமான் பேசுகிற மாதிரி அவரை பற்றி நான் பேசிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு கட்சி விட்டு தூக்கிடுவார், பொறுப்புலேருந்து தூக்கிடுவார், நாளைக்கு நீ பேசாதடான்றவார்.
அன்றைக்கு பெரியாரை வந்து வாழ்த்தி பேசுறது, இன்னைக்கு பெரியாரை திட்டுறது. அன்னைக்கு விஜயகாந்த் திட்டிட்டு இன்னைக்கு வாழ்த்தி பேசிட்டு இருக்காரு. அன்னைக்கு ரஜினிகாந்த் திட்டுறாரு, இன்னைக்கு வாழ்த்தி பேசுறாரு. இவரே சினிமாவில் நடிக்கிறாரு, இவரே வந்து சினிமாக்காரன் திட்டுறாரு. திடீர்னு அந்நியனா இருக்காரு, திடீர்னு அம்பியா மாறிடுறாரு.
ஒரு காலத்தில் ரெமோவாக இருந்தார்.
ஏய் பொண்டாட்டி, நான் ஒன்றும் கெட்டவன் இல்லடி, கேடு கெட்டவன்.
naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு ரமேஷ் அவர்கள் நம்ம இணைந்திருக்கார். வணக்கம் சார். சார், அண்ணா எம்ஜிஆர் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கத்தோட முக்கியமான பில்லர்ஸாக இருந்தாங்க. அதிமுகவோட ரொம்ப முக்கியமான பில்லர்ஸாக இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே கபலீகரம் பண்ணிக்கிறமான விஷயங்களை தொடர்ச்சியாக வந்து தவெக பண்ணிகிட்டு இருக்கு. கொள்கை தலைவர்கள் நீங்கள் சொல்லணும்னா தொடர்ச்சியாக அவங்கள பற்றின விஷயங்கள் அவங்க சார்ந்த அந்த ஓட்டு அரசியலை தவெக பண்ணிட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் அண்ணாவோட பிறந்தநாள் அன்னைக்கு உங்கள் கட்சியோட முக்கியமான பொதுச் செயலாளர் ஒருத்தராக இருக்க ஆதவ் அர்ஜூனா அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. தம்பி வா தலைமை ஏற்கவா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா கூப்பிட்டதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஏஐ வீடியோ ஒன்று ஜென்ரேட் பண்ணி போட்டிருக்காரு. அந்த வீடியோவை வச்சு தவெக தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்ல வர்றது என்ன?
சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, முதல்ல வந்து இந்த கபலீகரம் பண்ணுறதுன்ற கதையெல்லாம் இங்கே கிடையாது. அதுக்காக நம்ம இங்கே அரசியல் கட்சி ஆரம்பிக்கல, அதுக்காக நம்ம இங்கே வரலை. நம்ம வந்து அண்ணா அவர்கள் காட்டிய அந்த மாநில சுயாட்சி எப்படி வந்து ஒரு மக்கள் சக்தி, ஒரு இளைஞர் சக்தி நினைத்தால் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றுதலை உண்டாக்க முடியும், மிகப்பெரிய அசுர சக்திகளுக்கு எதிராக ஒரு மாற்றத்தை உண்டாக்க முடியும்னு அண்ணா காமிச்ச அந்த வழியில் அந்த மக்களுக்காக உழைக்கணும். அண்ணா அவர்கள் வந்து என்ன ஒரு கோட்பாடை முன்வைத்து வந்தாரோ, எப்படி அந்த மக்களுக்காக உழைத்தாரோ, அப்படி உழைக்கணும் அப்படின்றதுக்காக அண்ணாவை வந்து நம்ம வந்து ஒரு வழிகாட்டியாக நம்ம பார்க்குறோம். அதே போல் ஐயா எம்ஜிஆர் அவர்கள் வந்து எப்படி வந்து மக்களோட மக்களாக நின்று அந்த மக்களுக்கு ஒரு ஆதர்சன தலைவராக வந்து இருந்தாரோ, ஒரு ஆளுமையாக இருந்தாரோ, எப்படி ஊழலுக்கு எதிராக அவர் வந்து ஒரு கட்சியை வந்து மேல் நோக்கி கொண்டு வந்து திமுகவை வந்து 10-14 ஆண்டுகள் வனவாசத்துக்கு தள்ளிவிட்டாரோ, அப்படிப்பட்ட இடத்துல வந்து எம்ஜிஆரை நம்ம ஒரு வழிகாட்டியாக எடுத்துக்கிறோம். மக்களோட மக்களாக எப்படி பயணிப்பது, நிர்வாக ரீதியாக இந்த ஊழலை எதிர்த்து எப்படி வந்து நிற்கிறதுன்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த இடத்துல வந்து அந்த வீடியோ வந்து வெளியிட்டதில் எந்த விதமான தவறும் கிடையாது. அந்த வீடியோ வெளியில் வந்தோடனே திமுக காரங்க கதற தான் செய்வாங்கன்னு எங்களுக்கு தெரியும். அதை பார்த்த உடனே கதறிட்டு இருப்பாங்க திமுக காரங்க மொத்த பேரும். நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த வீடியோவில் என்ன தப்பாக சொல்லிட்டாங்க, மிகப்பெரிய ஒரு இளைஞர் பட்டாளம் 1967 என் கூட இருந்தாங்க, அவங்கள வச்சு நான் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து உண்டாக்குனேன். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு இளைஞர் பட்டாளம் உங்கள் பின்னாடி நிற்குது தம்பி. அந்த இளைஞர் பட்டாளத்தை வைத்து வந்து நீங்கள் வந்து ஒரு ஆட்சி மாற்றம், அரசியல் மாற்றத்தை உருவாக்க முடியும். அப்போ அந்த அரசியல் மாற்றம் எதற்காக தேவைப்படுது அப்படிங்கிறப்போ, இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் திமுக ஆட்சி அண்ணா சொன்னபடி நடக்குதா, அண்ணா வழியில தான் பயணிக்குதா அப்படின்னு நம்ம கேள்வி பார்த்தா கேள்விக்குறி கூட அது ஓப்பனாகவே சொல்லலாம், கிடையாது. நீங்கள் இன்றைக்கி மாணவர்களை படிக்க வைக்க வேண்டிய இடத்துல வந்து நீங்கள் வந்து மதுபான பாட்டில் கொடுத்து மதுபான கடைகளை திறந்து கிட்டத்தட்ட வந்து 50,000 கோடிக்கு வருமானத்தை எட்ட போகுது. 48,000 கோடி வருமானம் டார்கெட் வச்சு எடுத்துகிட்டு இருக்காங்க.
டார்கெட்டை வச்சு தீபாவளி பொங்கலுக்கு டார்கெட்டை வச்சு மூவ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ வந்து ஒரு மிகப்பெரிய இமாலய சாதனையாக வந்து மதுபானம் விற்பதில் தான் இந்த திமுக அரசு செஞ்சுக்கிட்டு இருக்குது. இதுதான் அண்ணா சொல்லி கொடுத்ததா? இந்த வழியில தான் உங்களை அண்ணா போக சொன்னாரா? நீங்கள் தந்தை பெரியார் வழியை கடைபிடிக்கிறேன்னு சொல்கிறீங்க. தந்தை பெரியார் வழியில் கடைபிடிச்சிருந்தா இன்றைக்கு வந்து சாதிய ஆணவ படுகொலைக்கு எதிராக தனி சட்டம் ஏன் ஏற்ற மாட்டீங்க? நீங்கள் ஏற்றன்னு சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தீங்க, வாக்குறுதி கொடுத்தீங்களா, இப்போ ஏன் நீங்கள் வேணான்னு சொல்கிறீங்க? அப்போ அங்கே சமூக நீதி எங்கே போச்சு?
அப்போ மாநில சுயாட்சிங்கிறீங்க. மாநில சுயாட்சின்னு சொல்லிட்டு ஏன் பாஜக கூட மறைமுக கூட்டு வச்சுட்டு மக்களுக்கு தேவையில்லாத திட்டங்களை தேவையில்லாத இடங்களை கொண்டு வந்து மக்களை சூறையாடுறதுக்கான வேலையை ஏன் பார்த்துட்டு இருக்கிறீங்க? அப்போ எந்த இடத்துல நீங்கள் அண்ணா சொன்னபடி நிற்கிறீங்களா? கடமை கண்ணியம் கட்டுப்பாடு உங்ககிட்ட இருக்குதா? மக்களுக்கு பணியாற்ற வேண்டியது உங்கள் கடமை. நீங்கள் மக்களுக்கு கடமையாற்றுறீங்களா? உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய மக்களுக்கு கடமையாற்றிட்டு இருக்கிறீங்க, உங்கள் சொந்த குடும்ப மக்களுக்கு கடமையாற்றிட்டு இருக்கிறீங்க. சரி, கடமையே இல்லை, கண்ணியம் இருக்குதா உங்கள் கட்சியில்? அமைச்சர் ஆபாசமாக பேசுவார், கட்சிக்காரங்க ஆபாசமாக பேசுவாங்க, ஒரு அமைச்சர் கழுத்தி கடிப்பார், நடக்கும். மக்களை பார்த்து ஓசின்னுவாங்க, திட்டங்களை கொண்டு வந்து கொடுத்துட்டு ஓசியில் பயணிக்கிறேன்னுவாங்க. அப்போ கண்ணியமும் கிடையாது உங்கள் கட்சியில். கட்டுப்பாடாவது இருக்குதா அப்படின்னு பார்த்தா கட்டுப்பாடும் கிடையாது. பிரியாணி கடையை உடைக்கிறது, வாழைத்தாரை இழுத்துட்டு ஓடுறது, உங்களுடைய கட்சியினுடைய மீட்டிங்கெல்லாம் மதுபான பாட்டில் சப்ளை பண்ணுறது, பணம் கொடுத்து ஆட்களை கூட்டு வர்றது, சாப்பாடு கொடுக்கறது, இப்படிப்பட்ட வேலையில் இருக்கீங்க. அப்போ அண்ணா சொன்ன கடமை கண்ணியம் கட்டுப்பாடு உங்ககிட்ட இருக்குதா? கட்சியில் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழல். இதில் வேற வந்து நீங்கள் என்னென்னா அண்ணா வழியில் வந்த அண்ணா வழியில் வந்தேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி மக்களெல்லாம் ஏமாற்றி ஒரு குடும்பத்தின் கட்சியாக இன்றைக்கு திமுக மாறி இருக்கும் பொழுது, தனக்கு குடும்பமே இல்லாமல் அந்த எந்த விதமான குடும்பத்திற்காக யாருடைய குடும்பத்திற்காக எந்த விதமான உழைப்பையும் போடாமல் இந்த தமிழ்நாடே தன்னுடைய குடும்பமாக நினச்சிக்கிட்டு இந்த தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு குடும்பத்துக்காக உழைச்சவர் அண்ணாதுரை அவர்கள். அவர் அதற்காக உழைச்சிருக்காரு, அந்த மக்களுக்காக உழைச்சிருக்காரு. அப்போது அவர் ஒரு வேளை இன்றைக்கு இருந்திருந்தாருன்னா, இந்த அவல நிலையை பார்த்துருந்தாருன்னா, எங்கள் தலைவரை தான் தம்பி வா தலைமை இருக்கவான்னு கூப்பிட்டுருப்பாரு. இதில் என்ன தவறு இருக்குது? இதில் உண்மை தானே? இதில் என்ன வந்து உங்களுக்கு வந்து அண்ணா சொன்ன வழியை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது கேவலமாக தெரியல. அண்ணாவுடைய ட்ரீம்ஸ் எதையுமே ஃபுல்ஃபில் பண்ணாமல் இன்றைக்கி நீங்கள் ஒரு ஆட்சி நடத்துறது உங்களுக்கு கேவலமாக தெரியல. மதுபானம் விற்கிறது உங்களுக்கு கேவலமாக தெரியல. கட்சிக்குள்ளேயே கஞ்சா விற்பனையாளர் வச்சிருக்கிறது உங்களுக்கு கேவலமாக தெரியல. மாணவர்களை சீரழிக்கிறது கேவலமாக தெரியல. இளைஞர்களை சீரழிக்கிறது கேவலமாக தெரியல. இதெல்லாம் கேவலமாக தெரியல. இதெல்லாம் உங்களுக்கு கோபம் வரல. வாக்குறுதி கொடுத்து மக்களை ஏமாற்றும் போது கேவலமாக தெரியல. கிட்னி திருடி விட்டுட்டு அதை முறைகேடுன்னு வேற சொல்லி சப்பக்கட்டு கட்டும் போது உங்களுக்கு கேவலமாக தெரியல. தூய்மை பணியாளர், ஆமாம்,
அது வேற ஒரு பெருமையாக வேற பேசுகிறாரு கதிரவன். நான் ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கணும்னா இந்த ஊரில் இருக்கிற மொத்த பேர் கிட்னியை திருடணும்.
அதான் இதற்கெல்லாம் அவங்களுக்கு கேவலமாக தெரியாது. இதற்கெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து உணர்வுகள் இருக்காது, மக்களை பற்றி சிந்திக்க தெரியாது, கோபம் வராது. இதெல்லாம் அண்ணா சொல்லி கொடுத்து செஞ்சீங்களா? இதுதான் அண்ணா வழியில் வந்த கட்சி செய்கிற வேலையா இது? அதுதான் அண்ணா கற்றுக் கொடுத்ததா உங்களுக்கு எல்லாமே? அப்போ அண்ணா சொல்லி கொடுத்த எதையுமே ஃபாலோ பண்ணாத நீங்கள் பேருக்கு மட்டும் அண்ணா பேரை வச்சுக்கிட்டு வந்து நாங்கள் வந்து அண்ணா வழியில் வந்த பிள்ளைகள், எங்களுக்கு வாக்களியுங்க, நாங்கள் தான் தமிழ்நாட்டில் வந்து பாரம்பரியமாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை பார்க்குறவங்க சிரிக்க மாட்டாங்களா? இன்றைக்கு அண்ணாவாக இருந்தாலும் சரி, எம்ஜிஆராக இருந்தாலும் சரி, நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்ல, எப்பேற்பட்ட தலைவராக இருந்தாலுமே அவர்களுடைய செயல்பாடை மக்களை ஏற்கலைன்னா அவங்களே தோக்கடிச்சிருவாங்க. கரெக்டு தானே? அப்போ இன்றைக்கி அண்ணாவுடைய ஃபோட்டோவை பயன்படுத்தினாலும், எம்ஜிஆருடைய ஃபோட்டோவை பயன்படுத்தினாலும், பெரியாருடைய ஃபோட்டோவை பயன்படுத்தினாலும், அம்பேத்கருடைய ஃபோட்டோவை பயன்படுத்தினாலும் அவர்கள் வழியில் நின்னாதான் மக்கள் உங்களை பாராட்டுவான், இல்லைன்னா மக்கள் உங்களை எதிர்ப்பான். அப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து அண்ணா வந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிடுறோம், தம்பியவா தலைமை இருக்கவான்னு சொல்லிட்டு அண்ணா பேசுறது போல் ஒரு ஏஐ வீடியோ வருது அப்படின்னா, உண்மையிலேயே நீங்கள் அண்ணாவின் வழியாக செயல்பட்டுருந்தீங்கன்னா மக்கள் எங்களை கேள்வி கேட்டிருப்பாங்க.
நீங்கள் ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, திமுக தான் சரியாக இருக்குது அண்ணா வழின்னு மக்கள் கேள்விப்படுறாங்க. எந்த மக்களாவது கேள்வி கேட்குறாங்களா? திமுக காரன் மட்டும்தான் கேள்வி கேட்பாங்க, திமுக காரங்க மட்டும்தான் எதிர்த்து பேசுவாங்க, மக்கள் இதை எதிர்த்து பேசலை. அப்போது மக்களுக்கு தெரியும் அண்ணா வழியில் இவங்க நடக்கிறது இல்லை அப்படின்னு நம்ம தெரியும். எம்ஜிஆர் வழியில் அதிமுக நடந்துட்டு இருக்குதா?
அதிமுக யார் வழியில் நடக்குதுன்னு அதிமுக காரங்களே தெரியல சார்.
அதிமுக கட்சியே யார்கிட்ட இருக்குன்னு தெரியல. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்குது. ஐயா எம்ஜிஆர் அவர்கள் வழியில் அது நடக்கிறது கிடையாது. ஐயா எம்ஜிஆர் அவர்கள் வழியிலையோ இல்லை அந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் காட்டிய வழியிலையோ இந்த கட்சி நடக்கிறது கிடையாது.
இல்லை, அண்ணா ஊழல் பண்ணல அப்படின்ற மாதிரி விஷயங்கள் எடுத்துட்டாலுமே எம்ஜிஆர் ஆட்சியிலும் சரி, எம்ஜிஆருக்கு அப்புறம் வந்து அதிமுக ஆட்சியிலும் சரி ஊழல் நிறைய இருந்துச்சுன்ற மாதிரி விஷயங்கள் தொடர்ச்சியாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு.
அதான் சொல்கிறேன், எம்ஜிஆருக்கு பிறகு வந்த அதிமுகவை பற்றி நம்ம இங்கே பேசலை. நம்ம என்ன சொல்ல வரோம்னா, எம்ஜிஆர் வழியில் இந்த அதிமுக இங்கே நடக்கலன்றது தானே நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. நம்ம அதை தானே கோட் பண்ணுறோம். இன்றைக்கி எம்ஜிஆர் வழியில் வந்த அதிமுக மாதிரி எம்ஜிஆர் வந்து இந்த மக்களுக்கு சேவை செய்யணும்னு வந்தார், ஊழலை எதிர்த்து வந்தார். ஆனால் இன்றைக்குமே வந்து ஊழல் புகார்கள் இருக்குது அதிமுக மேலே, நம்மள மறுக்கிறது கிடையாது. இன்றைக்கு அந்த அம்மா வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிராக ஸ்ட்ராங்காக நின்னாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த கட்சி பாஜக எதிராக நிற்கிறதான்னு கேட்டால் பாஜக கூடயே தான் நிற்கிது.
அதில் ஒருத்தர் பேசுறாரு, பாஜக கூட்டணி விட்டு விலகுனது 98ல் எடுத்த அந்த முடிவு வந்து தவறான முடிவு அப்படின்ற மாதிரி விஷயங்கள் அவர் பேசுறாரு.
அதான் இவங்க வந்து இப்போ அவங்களுடைய அந்த சுப்ரீம் லீடர்ஸே கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு இவங்கெல்லாம் வளர்ந்துட்டாங்க இன்றைக்கி பாஜக கூட சேர்ந்துட்டு. அப்போ எந்த அளவுக்கு அந்த கட்சி மாறி இருக்குன்றதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அவர் பேசுறது நம்ம பெரிய பொருட்டாக எடுக்க வேணாம். ஆனால் அவர் பேசியது மூலமாக அந்த கட்சி எப்படி அவர்களுடைய தலைவர்களுடைய வழியிலிருந்து மாறி இருக்குன்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போது எம்ஜிஆர் ஃபோட்டோவை பயன்படுத்தும் போது உண்மையிலேயே நீங்கள் எம்ஜிஆர் வழியில் நடந்திருந்தீங்க அப்படின்னா மக்கள் உங்களை ஆதரித்து எங்களை கேள்வி கேட்டிருப்பாங்க. இன்றைக்கி மக்கள் எங்களை ஆதரிக்கிறாங்களே எம்ஜிஆர் ஃபோட்டோ பயன்படுத்தும் போது, அண்ணா ஃபோட்டோ போடும்போது
எம்ஜிஆர் ஃபோட்டோவை அண்ணாமலை கூட தான் சார் பயன்படுத்தினாரு.
ஏன் அதுக்கு அண்ணாமலை ஆதரித்து மக்கள் இவ்வளோ பெரிய வரவேற்பு கொடுத்துட்டாங்களா? இவ்வளோ பெரிய தண்ணி அடிச்சா மக்கள் வந்துட்டாங்களா? இன்றைக்கி அவரே கட்சியில் கிடையாது, ஓரம் கட்டி வச்சிருக்கிறாங்க.
அவர் மேலேயுமே ஊழல் குற்றச்சாட்டு வந்திருக்கு.
அதுதான் சொல்கிறேன். அப்போது அவங்க வந்து எம்ஜிஆர்னா ஒரு ஐகானிக்கா, எம்ஜிஆர்னா இப்படி தான் அப்படின்னு மக்கள் மனதில் வந்து ஒரு பிம்பம் இருக்கிறது.
DMK files 1 2 ready பண்ணவர் மேலே
மக்கள் வந்து எம்ஜிஆரை பார்த்துருக்காங்க. அண்ணா அவர்கள் என்றால் இவர் தான், இப்படி இருந்தால் தான் அண்ணான்னு சொல்லிட்டு அவங்க அப்போ அந்த வழியில் நடக்கிறவங்க யாரோ அவங்க அந்த புகைப்படங்களை பயன்படுத்தினா மக்கள் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, ஆதரிக்க தான் செய்வாங்க. நீங்கள் வந்து அந்த வழியில் நடக்காமல் மக்கள் எங்களை ஆதரிக்கும் போது நாங்கள் அந்த புகைப்படத்தை பயன்படுத்துறதுக்கோ இல்லை வீடியோ போடுறதுக்கோ இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது உங்களுடைய பயத்தை தான் வெளில காட்டுது. நீங்கள் உண்மையிலேயே அண்ணா உயர்த்தி பிடிச்சிருக்கணும். உங்களை மாதிரி வந்து ஒரு ஓரத்தில் ஒரு மூலையில் வந்து கொஞ்சோண்டு சின்னதாக ஒரு அண்ணா ஃபோட்டோவை பயன்படுத்திட்டு ஸ்டாம்ப் சைஸ் கூட அதை விட சின்னதாக இருக்கும்.
ஸ்டாம்ப் சைஸில்
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோட ஃபோட்டோ, அடுத்து வாரிசோடைய ஃபோட்டோ, இதில் வேற
சமீபத்தில் செங்கோட்டையன் அவர்கள் வந்து முரண்பட்டிருந்தார் அதிமுகவில். அவர் வச்ச முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தோட வெற்றி விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஃபோட்டோ ஜெயலலிதா ஃபோட்டோவே இல்லை, ஸ்ட்ரெயிட்டாக எடப்பாடி ஃபோட்டோவில் போயிடுச்சு அப்படின்னு.
அதுதான் சொல்கிறேன், கட்சிகள் தடம் மாறிடுச்சு. அந்த தலைவர்களுடைய வழியிலேருந்து தடம் மாறிடுச்சு கட்சிகள். இங்கே வந்து மு க ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படம் இருக்கும், அடுத்தது வந்து ஐயா உதயநிதி அவர்களுடைய புகைப்படம் இருக்கும். இன்னும் போனால் அந்த கட்சியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இளம் தென்றல் இன்பநிதிக்கு வந்து இப்போயே மன்றங்கள் அமைக்கக்கூடிய வேலைகள், இளம் தென்றல் இன்பநிதிக்கு மன்றங்கள் அமைக்கக்கூடிய வேலைகள் வந்துருச்சு. அடுத்த வாரிசு.
அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு அது போயிருச்சு. அண்ணா குடும்ப அரசியல் சொல்லி கொடுத்தாரா அவங்களுக்கு? வாரிசு அரசியல் சொல்லி கொடுத்தாரா அவங்களுக்கு? அப்போ இந்த நிலைமையிலேருந்து இவங்கெல்லாம் மாறிட்டதுனால தான் இவங்க வந்து ஊழலுக்காகவும் பணம் சம்பாதிக்கிறதுக்காகவும் மக்களை ஏமாற்றுவதற்காக இப்படி மாறிட்டதுனால தான் உண்மையிலேயே வந்து அண்ணாவின் வழியிலும் எம்ஜிஆர் அவர்கள் வந்து என்ன மாதிரியான ஒரு ஆட்சியை கொடுத்தாரோ இப்படிப்பட்ட ஆட்சியை நம்ம கொடுக்கணும், அந்த வரலாறு திரும்பும், அந்த நிகழ்வு வரும்.
ஆனால் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி காலத்தின் மீது எக்கச்சக்கமான கரும்புள்ளிகள் இருக்குது. பல பேர் வந்து சொல்லியிருக்க விஷயங்கள். ஆனால் ஆன்ற கடை பல பேர் யாரும் அது பேசுறதில்லை. குறிப்பாக உங்கள் தலைவருடைய அப்பா அவர்கள் எஸ்எஸ்சி அவர்களோட படங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சட்டம் ஒரு ரிட்டரி மாதிரியான படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் நடந்த பல்வேறு சட்டவிரோதமான சம்பவங்கள் பற்றி தான் அவர் பேசியிருப்பார்ன்ற விஷயம் பார்க்க வேண்டாம்.
ஒரு விஷயத்தை ஒரு அரசியல் யதார்த்தத்தை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். எல்லா தலைவர்கள் மேலேயுமே வந்து பாசிட்டிவும் இருக்கும், சில நெகட்டிவ்ஸும் இருக்கும். நம்ம எதை எடுத்துக்கிறோன்றது தான் விஷயம். எல்லா தலைவர்களுமே இது பொருந்தும். இது வந்து யாருமே அதில் எக்ஸெப்ஷன் கிடையாது. எல்லாருமே எல்லா தலைவரை பற்றியும் பேசுவாங்க. ஒரு காலத்தை பெரியாரை பற்றி புகழ்ந்து பேசுவாங்க, இன்றைக்கி அதே கட்சி என்ன பண்ணும், பெரியாரை பற்றி இகழ்ந்து பேசும்.
இதே திமுக பெரியாரை இகழ்ந்து பேசிய வரலாறுன்றது எக்கச்சக்கமாக இருக்குது.
அதுதான் சொல்கிறோம், அதுதான் சொல்கிறோம்,
49 முதல் 67 வரையிலான காலகட்டத்தில் திமுக பெரியாரை பற்றி பேசின விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு அவதூறாகவும் ஆபாசமாகவும் இருக்கும்.
அதுதான் சொல்கிறோம் நம்ம. ஸோ எல்லா தலைவர்களுக்கிட்ட நெகட்டிவும் இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும். அதை எதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படின்றத பிரச்சனை. நம்ம பாசிட்டிவான விஷயங்களை எடுத்து அதை வந்து மக்களுக்கு இம்ப்ளிமெண்ட் செய்யணும், அதை போல் மக்களுக்கு பயணப்படணும்னு நம்ம நினைக்கிறோம். அதையும் மக்கள் புரிஞ்சுக்கிட்டனால தான் நம்ம இந்த புகைப்படங்களை பயன்படுத்தும் போது மக்கள்கிட்டேருந்து எந்த விதமான எதிர்ப்பும் கிடையாது. இந்த வீடியோ வரும்போது மக்கள்கிட்டேருந்து எந்த எதிர்ப்பும் கிடையாது. இவங்களுக்கு என்னன்னா, நம்ம இவ்வளோ நாளாக ஒரு அடையாளத்துக்கு பயன்படுத்தினா இப்போ அதுவும் நமக்கு போச்சு, அதையும் இவங்க கெடுத்து விட்டாங்களே, இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு பயத்தில் துடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே சார், இப்போ கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சொல்லிட்டு அண்ணா சொன்ன விஷயங்கள் சொன்னீங்க. கடமை அப்படின்றது ஒரு பக்கம் வச்சுக்கோங்களேன். கண்ணியம் சார்ந்த விஷயங்கள் வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா தவெக தொண்டர்கள் மீது எக்கச்சக்கமான விமர்சனங்கள் வைக்கப்படுது. சமீபத்தில் அந்த ரிப்போர்ட்டருக்கு நடந்த விஷயமாகட்டும் சரி, மதுரை மாநாட்டில் அந்த சேர்கள் உடைக்கப்பட்ட சம்பவமாகட்டும் சரி, திருச்சி மரக்கடையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவங்க நின்றுட்டு இருந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டியூப் லைட்டு மர சாமான்கள்லேருந்து எல்லாத்தையுமே உடச்சி வச்சுட்டு போயிட்டாங்க, பேனர் கிணறுலாம் கிழிச்சு வச்சுட்டு போயிட்டாங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் ஆகட்டும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள் எப்போ விஜய் அவர்கள் அவரோட தொண்டர்களை எஜுகேட் பண்ண போறான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
எஜுகேட் பண்ணலன்னு நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? எப்படி சொல்ல முடியும்?
பொதுவாக
ஒவ்வொரு கூட்டத்திற்கும் முன்னாடி தலைவருக்கு வந்து கடிதம் கொடுக்குறாரு, தொண்டர்களுக்கு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்தை படித்து பாருங்கள். ஒவ்வொரு மாநாட்டுக்கு முன்னாடியும் ஒவ்வொரு கூட்டத்துக்கு முன்னாடியும் அந்த கூட்டத்துக்கு அந்த மாநாட்டுக்கு எப்படி வரணும், எப்படி கலந்துக்கணும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் சொல்கிறாரு, அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்குறாரு.
கர்ப்பிணிகள் வரக்கூடாது, குழந்தைகள் கூட்டு வரக்கூடாது, வயசானவங்க வரக்கூடாது எல்லாமே சொல்றாரு. ஆனால் ஃபாலோ பண்ண மாட்டாங்களே.
ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கு வந்து 75 ஆண்டு கால கட்சி, இந்த கட்சியிலேயே இன்னும் வந்து தலைவர்களே அரசியல் மயமாக்கப்படலை அப்படின்னு பார்த்தோம்னா, இதை விமர்சனத்தை நீங்கள் வச்சிங்கன்னா இங்கே 75 ஆண்டு கால கட்சிகளே வந்து என்னென்னா அரசியல் மயப்படுத்தப்படாமல் மக்களுக்கு எதிராக செயல்பாடுகள்லாம் பார்த்தா ரசிக்கக்கூடிய வகையிலே இருக்காது. அவங்களே இன்னும் அரசியல் மயமாக்கப்படல. அதுக்கு பல்வேறு உதாரணங்கள் இருக்குது, புரியுதுங்களா? எத்தனையோ அமைச்சர்கள் வந்து மிக கேவலமாக கீழ்த்தரமாக பேசுகிற வீடியோக்கள்லாம் பார்த்துருக்கேன் நான். அசிங்கமான வார்த்தைகள்லாம் பேசுறதெல்லாம் நான் பார்த்துருக்கோம், அடிக்கிறதை நம்ம பார்த்துருக்கோம், திட்டுறதை நம்ம பார்த்துருக்கோம், முதலமைச்சர் ஈடுபடுறதை நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி. அப்போ இங்கே அரசியல் தலைவர்களையும் நம்ம வந்து அரசியல் மயப்படுத்தலைன்னு நம்ம சொல்லிடலாமா?
ஒரு குறிப்பிட்ட
சார் யார் செஞ்சாலுமே தவறு தவறு தான்.
அரசியல் கட்சியோட தலைவர் கூட்டத்துலேருந்து இறங்கி ஓடி போய் பத்திரிகையாளர் அடிக்கிறாரு. நீங்கள் பத்திரிகையாளர் பக்கத்தில் வந்து ஒரு தம்பி
நீங்கள் பத்திரிகையாளர் அடிக்கிறத பற்றி ஃபீல் பண்ணுறீங்க. மரமே மரமேன்னு பேசுகிறாரு, எதிரில் இருக்கிற கேமராமேனை ஒழுங்கா வைடான்னு திட்டுறாரு.
திட்டுறாரு, என்ன நீ எடுக்கிற அப்படிங்கிறாரு. அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில் இருக்குது. இது எல்லா கட்சிகளிலும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இங்கேயாவது வந்து கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தம்பி ஒரு ஆர்வ கோளாறுல இது போன்ற விஷயங்களை பண்ணுறாங்க. அங்கே தலைவர்களே அப்படி பண்ணுறாங்களே. அதுக்காக நம்ம வந்து இதை சரின்னு நான் எந்த இடத்துலையும் சொல்லலை. நம்ம என்ன சொல்கிறோம்னா, இதை யாரும் என்கரேஜ் பண்ணலை, நாங்கள் அதை என்கரேஜ் பண்ணலை. எங்கள் தலைவர் தொடர்ந்து வந்து வழி நடத்துறாரு, இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கால டைம் எடுக்கும், அந்த மெச்சூரிட்டி வர்றதுக்கும் அந்த நிலைமை மாறுறதுக்கும் அவர்கள் அதெல்லாம் புரிஞ்சு கொள்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்போ அதற்கான பணிகளை நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம். ஆனால் அந்த பக்கம் நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது கூட கிடையாது.
இல்லை ஆக்சுவலி ஏன்னா நான் ஒரு கம்பேரிட்டிவாக நான் சொல்லணும்னு எதிர்பார்க்க, கம்பேரிட்டிவாக சொல்கிறேன்னு எடுத்துக்காதீங்க. இப்போது விஜய் அவர்களுக்கு பேரெல்லாம் எடுத்தால் சினிமாவில் அஜித் அவர்களை தான் எல்லாருமே பெருமையாக சொல்கிறாங்க. தள்ளன்ற வார்த்தையாகட்டும் சரி, கடவுளே அஜித்தேன்ற கோஷமாகட்டும் சரி, பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு விஷயத்தை பயன்படுத்தாதீங்கன்னு ஒரு விஷயத்தை வந்து பொது அவரோட அஃபிஷியல் பேஜும் கிடையாது, வெளில ஒன்றும் சொல்ல போகிறது கிடையாது. பண்ணாதீங்கன்னு வந்து ஒரு அறிக்கை ஒன்று வந்துட்டாலே அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது வெகுவாக குறையறத நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமாம், நம்ம
இதுக்கு முன்னாடி பொது இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கடவுளே அஜித்தேன்னு வந்து கத்துறத ஒரு ஃபேஷனை அஜித் ஃபேன்ஸோ இல்லையோ யாரோ ஒருத்தர் பொதுவாக கத்திட்டு குறைஞ்சிருக்கு.
இல்லை இன்று நான் என்ன சொல்கிறேன்னா அது பெருமளவில் குறைஞ்சிருக்கு. அவர் சொன்னதுக்கப்புறம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குல்ல.
தலன்ற வார்த்தையை பயன்படுத்துறதுல ஏகே அப்படின்ற மாதிரி விஷயங்கள் பயன்படுத்துறாங்க.
ஸோ அதெல்லாம் குறைக்கிறாங்க. நம்மளும் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
பொது வழியில் அவர் சொல்ல மாட்டாருன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
நீங்கள் சொல்லலை, நீங்கள்
இப்போ இந்த ரேம்ப் விஷயமாகட்டும், ரேம்ப் விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தம்பிங்களா ரேம்பில் ஏறாதீங்க, நான் உங்களை தான் பார்க்க வந்திருக்கேன், நீங்கள் இப்படி ஏறி சப்போஸ் ஏதாவது உங்களுக்கு கீழே கீழே விழுந்து ஏதாவது உடஞ்சதுன்னா அது எனக்கு தான் வந்து எனக்கு பாதிக்கப்படுறேன்.
இல்லைங்க, நீங்கள் சமீபத்தில் வந்து அந்த சுற்றுப்பயணம் போகும்போது கூட அந்த இடத்துல அவர் சொல்கிறாரு, ஒரு தம்பி வந்து எங்கேயோ மேலே நிற்கும் போது தம்பி நீங்கள் இறங்குங்க, அந்த மாதிரி நிற்கக்கூடாதுன்னு அவர் சொல்கிறாரு. அவர் சொல்லாமலாம் கிடையாது. என்னன்னா அவர் முன்கூட்டியே எல்லாத்தையும் வந்து திட்டமிடணும் அப்படின்றதுக்காக தான் கடிதம் மூலயமா சொல்கிறாரு. கடிதம் மூலயமா எழுதி அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து கொடுக்குறாரு.
அது ஒரு ஜென்ரல் ஃபார்மேட் சார்.
இன்னொன்று இல்லை சார், சார் அந்த கடிதம் எந்த நீங்கள் திமுக கடிதம் எதையாவது ஒன்று கொடுத்துருக்கான்னு சொல்லுங்கள் சார்.
எல்லா கட்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா வரும் போதே இப்படி வரணும். இல்லை திமுக அதிமுக விட்டுருங்க, மற்றபடி சின்ன கட்சிகள் பாமக ஆகட்டும் சரி, விசிக ஆகட்டும் சரி, வேல்முருகனோட கட்சியாகட்டும் சரி,
இல்லை சார் சொல்லுங்கள். நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், இங்கே குற்றம் சாட்டுறது ஃபுல்லாக அந்த கட்சியில் குற்றம் சாட்டலையே, திமுக தானே இந்த பிரச்சனையை பேசிக்கிட்டு இருக்கு, இதை வச்சு ஊதி பெருசாகிட்டு இருக்கிறாங்க. திமுக எங்கேயாவது வந்து ஒரு கடிதத்தை காட்டுங்க, தம்பி மாநாட்டுக்கு வரும்போது மதுபான பாட்டில் கொடுக்கக்கூடாது, சாப்பாடோட சேர்த்து பியர் பாட்டில் கொடுக்கக்கூடாது.
கட்சி ஆஃபீஸில் நடக்கிற ஃபங்க்ஷனில் பேர் பாட்டிலும் சாப்பாடும் கொடுக்குறாங்க சார்.
எங்க எம்எல் அதுதான் அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரிலாம் நீங்கள் கொடுக்கக்கூடாது, இது வந்து நம்முடைய கொள்கைகளுக்கு கோட்பாடுகளுக்கு எதிரானது, அண்ணா நம்மளை அப்படி வளர்க்கலை, பெரியார் அந்த வழியில் நம்மளை நடத்தலை, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு ஒரே ஒரு கடிதம் காட்டுங்க. நீங்கள் நீங்களாவது சொல்கிறீங்க தலைவர் வந்து பேச வேண்டியதானு கேட்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன், கடிதம் மட்டும் காட்டுங்கன்றேன். திமுக சைட்லேருந்து விசிகாவில் நான் திருமாவளவன் பேசுகிறாரு மேடையில், கம்பெல்லாம் தூக்கிட்டு போயிடுறீங்க, கம்பியெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுறீங்க, உடச்சிட்டு போயிடுறீங்க,
மதசார்பின்மை பேரணி அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது மேலே ஏறி நிற்காதீங்க, எல்லாம் பண்ணாதீங்க, இதில் எடுத்துகிட்டு போய் தனி செல்ல நான்
இப்போ நிற்கிறீங்க, அப்போ வந்து காசு நான் காசு கொடுக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு. அப்போ இது எல்லா கட்சியிலும் நடக்குதுன்றது தெரியுதுல்ல நமக்கு. ஆனால் இங்கே நடக்கிறத மட்டும் எப்படி இவ்வளோ பெருசாக ப்ரொஜெக்ட் பண்ணப்படுது?
அதுதான் நம்ம கேள்வி கேட்கிறோம். நம்ம வந்து இதை வந்து என்கரேஜ் பண்ணலை. இதை சரி செய்யக்கூடிய கடமை எல்லா கட்சிகளுக்கும் இருக்குது, எல்லா தலைவர்களுக்கும் இருக்குது.
இல்லை, நீங்கள் திருமாவளவன் அவர்கள் சொன்னதுனால நான் சொல்கிறேன். அவர் ஆன் ஸ்பாட்ல வந்து அவர் அதை சொல்லுவார், ஏறாத இறங்கு, கீழே கீழே இறங்கு, கீழே இறங்குறியா இல்லையா, நான் பேசுறதை விட்டு உன்னை பார்க்க வேண்டிய வேலையா இருக்கு அப்படின்ற விஷயம்.
இல்லை நம்மளுமே சொல்லியிருக்கோம் பல்வேறு இடங்கள்ல தலைவர் சொல்லியிருக்காரு, பல்வேறு இடங்களில் தலைவருமே சொல்லியிருக்காரு, பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு, கடிதங்கள் வாயிலாக சொல்கிறோம், மாவட்ட செயலாளர்களோட மீட்டிங்கில் போடும்போது எல்லாத்தையும் நம்ம இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி பொதுச் செயலாளர் ஒரு விழா நடக்கும்போது அங்கே முன்கூட்டியே போய் அங்கே நிற்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இது எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்துறதுக்கு, அதை எல்லாத்தையும் சொல்கிறதுக்கு எல்லாமே அவர் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம எங்கேயுமே இதை பண்ணாமல் கிடையாது. நம்ம வந்து மிக தெளிவாக இருக்கும் இந்த விஷயத்தில். இதை நம்ம என்கரேஜ் பண்ணுறது இல்லை, நம்ம வந்து சரி பண்ணணும், நம்ம வந்து இன்னும் வந்து அவங்களுக்கு படிப்பினை அதிகமாக கொடுக்கணுன்றதான் நம்ம பிளான் பண்ணுறோம். ஆனால் எங்களை கேள்வி கேட்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க இதை கூட செய்யறது கிடையாது. இதில் அடிப்படையாக இருக்கிறது கூட அவங்க ஒரு விஷயம் கூட செஞ்சது கிடையாதுன்னு நம்ம சொல்கிறோம்.
இல்லை, ஓகே. இப்போ இந்த இல்லை இந்த கேள்வின்றப்ப நான் வந்து இந்த பக்கம் நான் சீமான் பக்கம் வரேன்.
ஏன்னா அந்த பிம்பத்தை உருவாக்குறாங்க.
சீமானோட மாநாடு ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆர்கனைஸ்டாக ஒரு நல்ல கட்டமைப்போட நடக்கும். அவர் அங்கே பேசுகிற கண்டென்ட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த கட்டமைப்பே மொத்தமாக வந்து ஒன்றும் இல்லாத அளவுக்கு ஆக்கி விட்டுரும்.
அவரே ஆர்கனைஸ்டாக இல்லையாங்க, இறங்கி போய் அடிக்கிறாருங்க ஒரு பத்திரிகையாளரை. இவரே இறங்கி போய் அடிச்சா நாளைக்கு அவன் கீழே இருக்க என்ன பண்ணுவான்? ஏ நம்ம தலைவரே இறங்கி குடு வந்து அடிச்சிட்டாரியா, அப்போ நம்மளே யாரை வேணா அடிக்கலாம், நம்மளும் பாக்ஸராக மாறிடுவோம் டப்புன்னு. அப்படி தானே போவாங்க. நம்மளும் வந்து ஒரு ஃபைட்டர், இனிமேல் நம்மளாம் சார்பட்டா பரம்பரை மாதிரி இறங்கி போய் அடிக்க வேண்டியதான். நம்மளும் அண்ணனே அடிச்சிட்டாரு நமக்கு என்ன அப்படின்னு அடிக்க மாட்டாங்களா போயிட்டு? அப்படிதான் நடக்கும். நீங்கள் சொல்லுங்க.
ஆனால் தொடர்ச்சியாக வந்து சீமான் அவர்கள் விஜய் ரொம்ப டார்கெட் பண்ணி அவதூறாகவும் சரி, ஒரு தலைவர் அப்படின்ற விஷயத்தை தாண்டி இறங்கி வந்து ஒரு மேடை பேச்சாளர் கணக்காக அவர் வந்து பேசிட்டு போறாருன்ற விஷயம் பார்க்கணும்ல.
அப்போ யாருக்கு உண்மையிலே கொள்கை இல்லைன்னு பாருங்க. கொள்கைப்படி இல்லை அரசியல் மையப்படுத்தப்பட்டவர்கள் யாராவது இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுவாங்களா? இப்படி வந்து ஒரு மேடையில் பேசிக்கிட்டு இருப்பாங்களா? அவருடைய தொண்டர்களை பேச விட்டு வேடிக்கை பார்ப்பாங்களா? எங்கள் தலைவர்லாம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நான் இப்போ வந்து ஏதாவது ஒரு வார்த்தை சீமான் பேசுகிற மாதிரி அவரை பற்றி நான் பேசிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு கட்சி விட்டு தூக்கிடுவார், பொறுப்புலேருந்து தூக்கிடுவார், நாளைக்கு நீ பேசாதடான்றாரு. அப்படிப்பட்ட தலைவர் எங்கள் தலைவர். கூப்பிட்டு வச்சு கண்டிப்பார். நாங்கள் கூட்டத்தில் வந்து இன்டர்னலாக கூட்டத்தில் பேசும்பொழுது, சார் இது மாதிரி நடக்குது, இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க, அதை பற்றிலாம் நீங்கள் ஏன் பேசிகிட்டு இருக்கிறீங்க தேவையில்லாமல் கூட்டத்தில், அதெல்லாம் தேவை கிடையாது, நம்ம எதுக்கு வந்தோமோ அந்த வேலையை மட்டும் பாருங்கள், அதை பற்றிலாம் இங்கே பேசவே வேண்டாம், தேவையில்லாத விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கன்னு. அப்போ நீங்கள் வந்து ஒரு தலைவராக இருந்துக்கிட்டு அவதூறாக பேசுறது, இழிவாக பேசுறது, என்னென்னமோ வார்த்தைகள் பேசுறது, அதுவும் அவரோட கட்சியோட தொண்டர்கள் மிக கேவலமாக யூடியூப்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறது. ஏன்னா இவங்க மட்டும் தான் அதை பெரிய அரசியல் மயப்படுத்த, உங்கள் தலைவருக்கே அரசியல் தெரியலன்னு நான் சொல்லுவேன். அப்படின்னா இறங்கி இப்போ ஒருத்தர் அடிக்கிறாருன்னா எந்த அளவுக்கு அரசியல் தெரிஞ்ச தலைவராக இருக்கார் அவர்? அன்றைக்கு பெரியாரை வந்து வாழ்த்தி பேசுறது, இன்னைக்கு பெரியாரை திட்டுறது. அன்னைக்கு விஜயகாந்த் திட்டி இன்னைக்கு வாழ்த்தி பேசிட்டு இருக்காரு. அன்னைக்கு ரஜினிகாந்த் திட்டுறாரு, இன்னைக்கு வாழ்த்தி பேசுறாரு. இவரே சினிமாவில் நடிக்கிறாரு, இவரே வந்து சினிமாக்காரன் திட்டுறாரு. திடீர்னு அந்நியனா இருக்காரு, திடீர்னு அம்பியா மாறிடுறாரு.
ஒரு காலத்தில் ரெமோவா இருந்தார், அந்த கேஸ் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு.
அது அது இல்லை, அந்த இவங்களை போல நம்ம அந்த வேட்டுக்குள்ளே வரமாட்டோம். ஏன்னா இவங்க வந்து 1008 பர்சனல் அந்த மாதிரி விமர்சனம் வைக்கலாம், நம்ம அந்த பர்சனலுக்குள்ளே போகிறது கிடையாது. அப்போ தெரியுதா யார் இங்கே உண்மையிலேயே அரசியல் மயப்பட்டிருக்கிறாங்க, யார் இங்கே உண்மையிலேயே வந்து ஒரு ரசிக மனப்பான்மையில் இருக்கிறாங்கன்னு தெரியுதா? இப்போ அந்த கூட்டம் அப்படி இருக்குது. ஆனால் நாங்கள் என்ன தெரியுமா பண்ணுறோம்? ஆனால் நம்ம மாதிரி ஒரு கதை சொல்லட்டுமா? அதாவது இல்லை தம்பி கேளுங்க, இல்லை நான் ஒரு கதை சொல்கிறேன் தம்பி, நாங்கள் என்ன நிலைப்பாடில் பயணிச்சுக்கணும்னு கதை சொல்கிறேன் தம்பி கேளுங்க.
அவர் சொன்ன கதையா இல்லை அவர் சொல்ற மாதிரி ஒரு கதை.
அதாவது ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஸ்டேடியமில் வந்து எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, மக்கள் கோடான கோடி மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்க, ஸ்டேடியமில் வீட்டில் எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. ரெண்டு டீமுக்கு நடுவில் மேட்ச் நடக்கும்.
ரெண்டு டீமுக்கு நடுவில் மேட்ச் நடக்கும். அதில் வந்து எந்த டீம் ஜெயிக்க போகுது அப்படின்ற அந்த கேம் நடக்கும். ரெண்டு டீமுக்கும் பிளேயர்ஸ் இருப்பாங்க, கிரவுண்டில் விளையாடிட்டு இருப்பாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த இன்ட்ரெஸ்ட்டாக அந்த மேட்சை பார்த்துட்டு இருப்பாங்க. பரபரப்பாக இருக்கும், சம்டைம்ஸ் போர் அடிக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அந்த மேட்ச்சில் தான் இருப்பாங்க. ஆனால் அந்த மக்களை வந்து அட்லீஸ்ட் இந்த ரெண்டு டீமில் இருக்கக்கூடிய முக்கியமான பிளேயர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 6 அடிக்கும்போது, ஒரு 4 அடிக்கும்போது, ஒரு விக்கெட் எடுக்கும்போது அட்லீஸ்ட் அந்த மக்களை வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும்ல. அப்போ அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே என்டர்டெயின்மெண்ட்டுக்குன்னு சில பேர் வந்து நடனம் ஆட வச்சுருப்பாங்க.
சரி.
ஸோ அவங்கள பார்த்து மக்கள் என்ன பண்ணுவாங்க, 6 அடித்த உடனே வந்து அவங்க நடனம் ஆடும்போது ஜஸ்ட் அந்த ஒரு 2 செகண்ட் ரிலாக்ஸேஷனுக்கு, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு அதை பார்த்துட்டு கவனம் ஃபுல்லாக மேட்ச்சில் இருக்கும். எந்த டீம் ஜெயிக்க போகுது, யார் வந்து முக்கியமாக பெரிய ஆள், யார் கப் அடிக்க போகிறாங்க அப்படின்றது தான் மக்கள் கவனம் இருக்கும். அந்த 2 நிமிஷம் என்டர்டெயின்மெண்ட்டை பார்க்குறதுக்கு மக்களுக்கும் டைம் சரியாக இருக்காது. உள்ளே விளையாடுற பிளேயர்ஸ் இருக்காங்க பாரு ரெண்டு டீமில், அவங்களுக்கு
அந்த 6 அடிச்ச 4 அடிச்ச பால் போயிட்டு திருப்பி அந்த பிளேயர் கையில வர வரைக்கும் அந்த அந்த சேர் கட்டுறது.
அடுத்த பாலை எப்படி அடிக்க போகிறோம் அப்படின்றதுல தான் பிளேயரோட மனநிலை இருக்குமே தவிர்த்து இந்த என்டர்டெயின்மெண்ட்டை பார்க்குறதுக்கோ இல்லை அதில் கவனம் செலுத்துறதுக்கோ டைம் இருக்காது. அப்படி கவனம் செலுத்தினா கிரவுண்டுக்குள்ளே மேட்ச் நடக்காது, ஜெயிக்க முடியாது, கப்படிக்க முடியாது. இப்படி தான் நாங்கள் அவங்கள பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த என்டர்டெயின்மெண்ட் தான் அவங்க.
சரி, ஓகே சார். இவ்வளோ நேரம் உங்களை பொன்னாட நேரத்துக்கு இந்த பங்கு. நன்றி.